மகசூல் தரும். குறிப்பாக வந்து உர நிர்வாகம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நடவு நட்ட அல்லது விதைத்த பதினைந்து நாட்களுக்குள்ளாக ஏக்கருக்கு பத்து கிலோ சிங்க் சல்ஃபேட், ஏக்கருக்கு பத்து கிலோ சிங்க் சல்ஃபேட் வந்து போடணும். அப்படி இல்லைன்னா அது கூட வந்து அது போட்டதுக்கு அது போட முடியல, இல்லை சிங்க் சல்ஃபேட் இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக நுண்ணூட்ட கலவை மைக்ரோ நியூட்ரியன் மிக்சர் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏக்கருக்கு பத்து கிலோ. நிறைய கம்பெனிகளில் நல்ல பிராண்டடாக வருது. அந்த மாதிரி நல்ல கம்பெனி பிராண்டாக பார்த்து நீங்கள் வந்து ஏக்கருக்கு பத்து கிலோ நுண்ணூட்ட கலவை அல்லது சிங்க் சல்ஃபேட் இரண்டுமே போட வேண்டிய தேவையில்லை. ஏதாவது ஒன்று போட்டால் போதும். சிங்க் சல்ஃபேட் அல்லது மைக்ரோ நியூட்ரியன் மிக்சர் வந்து மணலில் கலந்து போட்டுக்கலாம். மண உரத்தில் கலந்து போகிறத காட்டிலும் இந்த சிங்க் சல்ஃபேட் அல்லது மைக்ரோ நியூட்ரியன் மிக்சரை பொறுத்த வரைக்கும் உரத்தில் கலந்து ரொம்ப நேரம் வச்சுட்டோம், குறிப்பாக யூரியா போன்ற உரங்களை கலந்து வச்சுட்டோம் அப்படின்னா தண்ணி மாதிரி ஆயிரும். அப்போ வந்து நம்ம எடுத்து சீராக எல்லா பக்கமும் அதை வந்து போட முடியாது. அதனால் வந்து அதை வந்து நம்ம மணலில் கலந்து போடுறது மிக சிறப்பாக இருக்கும். மணல் அல்லது எம் சாண்ட் அல்லது வயலில் உள்ள மண்ணை வந்து நம்ம எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எடுத்து அதில் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து தாராளமாக இந்த உரத்தை வந்து வேர் வழியாக போட்டு விடலாம். சிங்க் சல்ஃபேட் அல்லது மைக்ரோநியூட்ரியன் மிக்சர். அது மாதிரி விதைத்த அல்லது நடவு செய்த பதினைந்து நாட்களுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தாராளமாக வந்து ஏக்கருக்கு இருபது கிலோ யூரியா, இது கூட வந்து இருபது இருபது சைபர் பதிமூணு ஃபேக்டம்பாஸ் அல்லது குரோமோர் அல்லது ஸ்பிக் ஏதாவது ஒன்று வந்து இருபது இருபது சைபர் பதிமூணு வந்து ஏக்கருக்கு ஒரு அரை மூட்டை, அல்லது வந்து இதெல்லாம் வேண்டியதில் விலை அதிகமாக இருக்குன்னா இந்த தாராளமாக ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை சூப்பர் பாஸ்பேட், ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி கிலோ யூரியா, இது வந்து மு முதல் உரமாக நீங்கள் கொடுத்துக்கலாம். இது கூட வந்து வேர் வளர்ச்சிக்கு அப்படின்னு நீங்கள் ஏதாவது கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக ஏக்கருக்கு ஒரு கிலோ பொட்டாசியம் ஹியூமேட் அல்லது வேம் ஏக்கருக்கு நாலு கிலோ வெசிகுலார் அர்பசிகுலார் மைக்ரோரைஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வேர் வளர்ச்சியை தூண்டக்கூடிய ஒரு வகையான உயிர் உரம் இதை வந்து கொடுத்துடலாம். வேம் கொடுக்கலாம் அல்லது பொட்டாசியம் ஹியூமேட் கொடுக்கலாம். அல்லது வந்து நீங்கள் இன்னும் எளிமையாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மிகவும் சிறப்பாக நல்ல ரிசல்ட் வரணும், நோய் நொடி கட்டுப்பாடு நோய் கட்டுப்பாடும் வரணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக ஏக்கருக்கு ஐநூறு கிராம் சாப்பிலைசர், ஏக்கருக்கு ஐநூறு கிராம் சாப்பிலைசர், அது கூட ஏக்கருக்கு ஐநூறு gram red algae gel, red algae gel ஏக்கருக்கு ஐநூறு கிராம், அது கூட வந்து சாப்பிலைசர் ஐநூறு கிராம், இரண்டையுமே கரைத்து இலைவழி தெளிப்பாக கொடுக்கலாம். இரண்டையுமே கரைத்து இலைவழி தெளிப்பாக கொடுப்பது சிறப்பாக இருக்கும். இல்லை என்னையால் ஆள் வச்சு ஸ்ப்ரே பண்ண முடியாதுன்னா நீங்கள் தாராளமாக நட்ட பதினைந்து நாட்களுக்கு அப்புறம் இரண்டையும் வந்து வேர் வழியாகவும் விடலாம். உதாரணமாக வந்து சாப்பிலைசர் வந்து ஐநூறு கிராம் எடுத்து அதை வந்து யூரியா கூட மிக்ஸ் பண்ணி அதை வந்து வேர் வழியாக இடலாம். அதை மாதிரி வந்து அந்த ரெட் ஆல்கே ஜெல் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து நீங்கள் மணல் அல்லது எம்சானில் கலந்துட்டு அதுக்கப்புறம் உரத்து கூட கலந்து அல்லது டைரெக்டாக கூட அப்படியே வந்து வேர் வழியாக இடலாம். இப்படி கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வேர் வளர்ச்சி, தூர் கிளப்புகள் வரும். ஸோ முதல் உரமாக நம்ம பார்த்தது வந்து மைக்ரோநியூட்ரியன் மிக்சர் பார்த்தோம் அல்லது சிங்க் சல்பேட் பார்த்தோம். அது கூட வந்து யூரியா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு கிலோ கூட வந்து இருபது இருபது காம்ப்ளெக்ஸ், அதில் பதினாறு பதினாறு காம்ப்ளெக்ஸ் போடணும் அப்படின்றத பார்த்தோம். இது முதல் உரத்துக்கு தாராளமாக போதும். அது வந்து பதினஞ்சுலேருந்து